எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்க bairavaa கிருபாகரன் பேசுறேன். பிறர் உயர நாம் உயர்வோம். இன்னைக்கு நாம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, அவர் ஒரு சிறந்த கவிஞர், சிறந்த எழுத்தாளர், சுதந்திர போராட்ட வீரர்களில் ரொம்பவே முக்கியமான ஒருவர். விரல் விட்டு எண்ணக்கூடிய ரொம்ப முக்கியமான வீரர்கள்ல இவரும் ஒருவர். அது மட்டும் இல்லாம அவரு பல போராட்டங்களையும் முன்னெடுத்தவர். நம்ம இந்தியா சுதந்திரம் ஆவறதுக்கு முன்னாடியே சரி, சுதந்திரம் ஆனதுக்கு அப்புறமும் சரி, பல போராட்டங்களை முன்னெடுத்தாரு. அதில் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, சாதி மறுப்பு போராட்டம்ன்றத ரொம்பவே ஆணித்தரமா முன்னெடுத்து நடத்தினாரு. பெண்கள் விடுதலைக்காகவும், குழந்தை திருமணத்தை தவிர்க்கணும் அப்படின்னும் போராட்டத்தை நடத்திட்டு இருந்தாரு. அதுலயும் முக்கியமா சொல்ல போனோம்னா, நம்ம சுதந்திர போராட்டத்துக்காக அவர் எழுதின பாடல்கள் அந்த நேரத்துல நம்ம இளைஞர்களுக்கு ரொம்பவே ஊக்கம் கொடுத்தது அப்படின்னு தாங்க சொல்லணும். அவருக்கு நிறைய பட்ட பெயர்கள் இருக்கு, புனை பெயர்கள் இருக்கு. அதுல சிறப்பான ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முண்டாசு கவிஞன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் எழுதின நிறைய படைப்புகள் இருக்கு. அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஞ்சாலி சபதம், பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி, இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கெல்லாம் நேரமும் இல்லை. இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அவருடைய பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள். அவர்களுடைய பிறந்த நாள் இன்று டிசம்பர் பதினொன்று. இந்நன்னாளில் அன்னார் அவர்களுடைய செயல்களையும் தியாகங்களையும் போராட்டங்களையும் நினைவு கூர்ந்து நாம் அனைவரும் அவரை வணங்குவோம். என்னுடைய செம்மார்ந்த வீர வணக்கம்.